தளபதி படை அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் ஈரோட்டில் பேசியிருக்காரு பாருங்க. பேச்சாங்க இது. இப்போதாங்க என் மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்சிருக்கு. உண்மையாக தான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக பேசியிருக்காருங்க விஜய் அவர்கள். இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. எப்பவுமே நம்ம வந்து DMKவை பற்றி தான் பேசுவார் எப்பவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் சீமானா அவர்களை பற்றி ஒரு சில இடத்துலையும் அதிமுகவையும் வெளுத்து வாங்கிட்டாருங்க. உண்மையாகவே என் மனசுக்கு விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச்சிலேயே அதிகமாக பிடிச்ச ஸ்பீச் இது. மாநாட்டு ஸ்பீச் பிடிக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேசுனது இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக கோபமாக எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிரி பிரி பிரின்னு பிரித்து எடுத்துட்டாருங்க. அவர் மேலே வச்ச விமர்சனம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. கண்டிப்பாக இதை பற்றிலாம் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இருக்க இருக்க இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லியே பழகிட்டாங்க. பழகிட்டோன்னா அவர் மட்டம் தட்டிடலான்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. இதெல்லாம் விஜய் அவர்கள் கவனிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு சில கேள்விகள் இருக்கும். ஆனால் தளபதி அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க இருக்கார். பார்த்துட்டு இப்போது கரெக்டான டைமிங்கில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் செங்கோட்டையன் எனக்கு தெரிஞ்சு அவர்கள் ஏதாச்சும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதனா அறிவுரை எதனா சொன்னாரான்னு தெரில. வந்தார், பிரி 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 பிரின்னு பிரித்து எடுத்துட்டாருங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம், அதிமுகவையும் போட்டு அடித்தார் பாருங்க ஒரு சில இடங்களில். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, பெரியார், அண்ணா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான ஆளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக ADMK அவங்களாம் பார்த்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சீமான் அண்ணா அவர்களை பற்றி, சாட்டை அவங்கள பற்றிலாம் எந்த இடத்துலையுமே வந்து தளபதி அவர்கள் இது வரைக்கும் பேசாமல் தான் வந்து இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ பேசுனது பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சுன்னு தெரியல. எனக்கு கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இல்லைங்க, அவங்களாம் ஒரு முறை ரெண்டு முறை சொல்லலாம், சும்மா அதையே ஒரு வேலையாக வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் சொல்லணுங்க. சொன்னால் தான் மக்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தளபதி அவர்கள் சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார் தான், நாங்கள் ஆளுங்கட்சி நோக்கி போகிறோங்க, நீங்கள் வந்து ஆட்டத்திலே இல்லைங்க, உங்களை நீங்களா நீ சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு ஏன் கூப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. போச்சுடா, பொழந்து எடுத்துட்டாருடா தளபதி, இவ்வளோ நாளாக கதறினவனுக்கு எல்லாம் ஒரே ஒரு இதுவில் வச்சு மொத்த பேரும் முடிச்சு விட்டாரு. டே போடா, நீங்களாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டாருங்க. 100க்கு 100% தான் உண்மை. தளபதி அப்படி சொன்னால், டே நான் உங்கள் ஊரில் கண்டுக்கவே இல்லை, நீங்களாம் ஒரு ஆளே கிடையாதுன்றாரு. அதுதான் உண்மையும் கூட. இப்போ மக்களுடைய ஆதரவு பார்த்தீங்களா தளபதி அவர்களுக்கு இருக்க இருக்க அதிகமாகிட்டே தாங்க போயுது. இன்னொரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்காரு, அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுக்குறோம், இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்கிறது மூலியமாக பார்த்தீங்களா இந்த டவுட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம போகலாமா வேணாவா, போகலாமா, எப்போ கூணா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து